யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நுணாவிலை பிறப்பிடமாகவும் Canada Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த விவேகானந்தராசா இராசையா அவர்கள் 30-08-2024 வெள்ளிக்கிழமை அன்று Toronto வில் சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராசையா அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு புதல்வரும், கொக்குவிலைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான அப்பாத்துரை ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், பாலசரஸ்வதி பேபி அவர்களின் அன்பு கணவரும், ஸ்ரீஸ்கந்தராஜா கமலா சிவானந்தன் காலம் சென்றவர்களான ராசலட்சுமி விபுல் மற்றும் லலிதா தேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற தனபாலசிங்கம் ராசலட்சுமி பூபாலசிங்கம் குணபாலசிங்கம் சுந்தரலிங்கம் மற்றும் முத்துலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், விக்னா பஹீர் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், அனுஷா அவர்களின் அன்பு மாமனாரும், அஞ்சலி வினேஷ் ஷரீனா ரியா தைரியன் ஆகியோரது பாசமிகு அப்பப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.